ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். அதை ஹோட்டல் ஸ்டைல் இல்லை, என் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிக்கின்னு நம்ம தண்ணி நல்லா வெள்ளையாக வர வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணிக்கணுங்க. ஒரு 3-4 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு இது சிக்கன் வந்து இது வந்து மசாலா போட்டு வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் ரைஸ் செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சிக்கன் வந்து மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னா மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாங்க. நான் வந்து 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பக்கோடா கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் 65 போட்டுட்டு கொஞ்சம் வந்து ரைஸில் போட்டு கொஞ்சம் தொட்டுக்க வச்சுக்கலான்னு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாங்கியிருக்கேன் சிக்கன். அப்புறம் வந்து தனியாத்தூள், அப்புறம் வந்து சீரகம் தூள், அப்புறம் வந்து கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இப்போ தேவையான அளவுக்கு உப்பு. ஃபஸ்ட்டு இதை போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த உப்பு காரம் நம்ம தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க, இதுலேயே தண்ணி இருக்கும். தேவைப்பட்டால் அப்புறம் தெளிச்சுக்கலாம் தண்ணி. இப்போ எல்லாம் கலந்து விட்டுட்டோம். இப்போ இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். 3 அரிசி மாவு 3, கார்ன்ஃப்ளவர் 2. இதில் வந்து தனி மிளகாத்தூள் தாங்க போடணும், வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் போடக்கூடாது. அப்புறம் வந்து தயிர் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் தயிர் ஆட் பண்ணல, இல்லை அதனால் நான் போடல. நம்ம தண்ணியே ஊற்றலை. இதே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சும்மா தெளிச்சிக்கலாம் வேணும்னா கொஞ்சம் தண்ணி சும்மா அப்படி தெளிச்சுக்கோங்க.
இதுக்கு நான் வந்து யூனிட் அரிசி தாங்க ஊற வச்சுருக்கிறேன். சரி, இதில் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு. பாஸ்மதி ரைஸு, யூனிட் அரிசி எதுலன்னா பண்ணலாம். இது கூட பாஸ்மதி ரைஸ் தான். கொஞ்சம் நீள நீளமாக இருக்கும்னு இதை போட்டிருக்கேன். இது வந்து நான் ஒரு 1/4 கிலோ அரிசி போட்டிருக்கிறேங்க. இந்த 1/4 கிலோ அரிசி வந்து நல்லா ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறணும். இதுவும் ஹாஃப் அன் ஹவர் ஊறணும். இது நல்லா நான் வடிக்க சொல்ல காமிக்கிறேன் எப்படி வடிக்கணும்னு. நல்லா வெற வெறையாக வடிச்சிக்கணும். இதெல்லாம் ஊறுறதுக்குள்ளே நம்மளுக்கு தேவையான காய்கறி என்னன்னா கேரட்டு, பீன்ஸு, கோஸு எல்லாம் அரிஞ்சிட்டு பார்க்கலாங்க. சாதம் நல்லா வடிச்சிட்டேங்க. இந்த மாதிரி உதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வடித்து வேக வச்சுக்கணும். சூப்பராக இருக்கு பாருங்க, எவ்வளோ நீள நீளமாக இருக்கு அரிசி. அப்புறம் கேரட்டு ஒரு 1/4 கிலோ கேரட்டு, ஒரு 1/4 கிலோவுக்கும் கொஞ்சம் கம்மியாக பீன்ஸு, ஒரு 1/4 கிலோ கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 1/4 கிலோ அரிசின்னு சொன்னோம் இல்லைங்களா? இது வடித்து பார்த்தா இது அவ்வளோ மாமூலாக சாப்பாடு அரிசி மாதிரி இது ஆண்டு வரல. அதனால் திருப்பி ஒரு 6 அழக்கு வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் 5 மெம்பர்ஸ் செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் 2 அழக்கு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த காயெல்லாம் போடுறதுல கரெக்டாக ஆகிடும். இப்போ நம்ம இது ஊறிட்டு இருக்கோம். நம்ம 65 போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஒரு பக்கம் ஃப்ரை பண்ணி நிற்கிறோம், 65 பண்ணி நிற்கிறோம். நம்ம அதுக்குள்ளே நம்ம இதுவும் காயும் வதக்கிக்கலாம். நான் ஃப்ரைட் ரைஸ் தாளிக்க கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் அடி கனமான பாத்திரம் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காமிச்சு நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டோம். இப்போ கோஸ் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. சின்ன ஸ்பூனாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் போடுறேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரே ஸ்பூன் போதும். இந்த பட்டை லவங்கம் கொஞ்சம் கரம் மசாலா பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கடையில் செய்கிற மாதிரி இருக்காதுங்க, இது வேறு மாதிரி நாங்கள் எப்படி செய்கிறோன்றது பாருங்கள். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதுலேயே நம்ம பீன்ஸு, கேரட்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ போட்ட வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதில் மசாலா போட்டுக்கலாம்.
ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஜீரகத்தூள், அப்புறம் கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன். இதை போட்டு நல்லா டாஸ் பண்ணி விட்டுடுங்க, எல்லா காய்க்கும் படுற மாதிரியா. போட்டோம். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. ரைஸ்க்கும் சேர்த்து உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் சோயா சாஸ், சும்மா ஒரு கால் டீஸ்பூன் தான் சோயா சாஸ். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்குன்னா அதிகமாக கூட போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சில்லி சாஸு, கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ். இப்போ இதில் நம்ம சாப்பாடு போட்டுக்கலாங்க. சாதம் உடையாமல் நல்லா கலரி விட்டுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு. காரம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக இருக்குது, அதனால நான் கொஞ்சம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் போடுவேன். கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள். கொஞ்சம் மசாலா கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு, அதனால் போடுறேங்க. இல்லை மைல்டாக காரம் சாப்பிட்றீங்கன்னா அந்த காரமே போதும். அந்த எண்ணெய் கடாயில் நம்ம 65 பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெய் கடாயிலேயே கொஞ்சமாக எண்ணெய் இருந்தது, அதனால் அதிலே ஊற்றிட்டாங்க. ஒரு 6 முட்டை உடச்சி ஊற்றினேன். இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த முட்டை பொடி மாசை இந்த ரைஸில் போட்டுக்கலாம். சிக்கன் 65 பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த சிக்கனை இதிலே போட்டுக்கலாங்க. எல்லாம் சேர்ந்த மாதிரி அவ்வளோதாங்க, சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சூப்பராக நம்ம கடையில் வாங்கினோம்னா எங்கேயோ ஒன்று ரெண்டு இருக்குங்க. இந்த போல் நம்மளே வீட்டில் செஞ்சோன்னா நிறைய போட்டு நிறைய சாப்பிட்லாம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் என்னுடைய டிஷ் இது. நீங்கள் எப்படி செய்வீங்கன்றது கமெண்ட் பண்ணுங்கள். இதோட கூட வச்சு கூடவே இந்த பீஸு ரெண்டு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்னும் நான் 65 போடுற வேலை இன்னும் இருக்குது. இது சூடு ஆறியதுக்குள்ளே சாப்பிட்டுடலாம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.